அனைவருக்கும் வணக்கம். Vetri Muruga real estate சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா பதிமூணு ஏக்கர் அளவில் ஒரு அருமையான செம்மண் பூமி தான் பார்த்துக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு திருப்பூர் மெயின் ரோட்டில் கோட்டமங்கலம் அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த கோட்டமங்கலம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு அஞ்சாறு நிமிஷத்தில் இந்த பூமிக்கு வந்து ரீச் ஆகிடலாம். நல்ல ஒரு தார் ரோடு ஃபேஸில் வந்து இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு வீடியோவில் வந்து காமிச்சிக்கிற பார்த்துக்குங்க. இதுதான் அந்த பதிமூணு ஏக்கரா பூமி. நல்ல ஒரு ரெட் சாயில் பூமி. ரோடு ஃபேஸும் வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் காமிச்சிக்கிறேன். இந்த பதிமூணு ஏக்கரால் பார்த்தீங்கன்னா கிணறு சர்வீஸில் எதுவுமே இல்லை. ஆனால் இந்த லேண்டை ஒட்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு ஃபீல்டில் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. பூசணிக்காய், தர்பூசணி மற்ற எல்லாமே வந்து இது ஒட்டியே வந்து விவசாயம் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. நல்ல ஒரு அருமையான பூமி. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இரண்டு ஏக்கர்லேருந்து மூணு ஏக்கர் நான்கு ஏக்கர் அளவில் வந்து பிரிச்சும் எடுத்துக்கலாம். இல்லை டோட்டலாக வேணாலும் எடுத்துக்கலாங்க. இரண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் அளவில் எடுத்துட்டோம்னா நம்ம ரோடு ஃபேஸ்லேருந்து இருபது அடி தடத்தோடு வந்து நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. இதை பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து நம்ம காய்கறி வெள்ளாமை வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. நல்லா அருமையான ரெட் சாயில் பூமி, வாட்டர் சோர்ஸும் இருக்கிற ஒரு அருமையான பூமி தாங்க. ஏன்னா நல்லா தார் ரோடு ஃபேஸ்லேயும் வந்து இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு ரெட் சாயில் பூமியில் நம்ம தோட்டம் மாதிரி பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் வந்து சூப்பராக செட் ஆகும். ரோடு ஃபேஸ்லேயே வந்து இருக்குது. நம்ம ஒரு நா நாலு டு அஞ்சு ஏக்கர் எடுத்துட்டோம்னா நம்ம ரோடு ஃபேஸில் வந்து நீட்டாக வந்து கட் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி அமைப்போடு தான் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்கு. இந்த லேண்டுக்கு லேண்டை சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து முப்பத்தி அஞ்சு லட்சம் வந்து ஃபைனலாக கேட்குறாருங்க. நீங்கள் நேரில் வந்து இந்த பூமி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உடனடி கிரைம்னா நம்ம அதுலேருந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணி தரலாம். ஏன்னா இந்த ஏரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோடைய மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா நாற்பது லட்சம் வரைக்கும் போயிட்டுருக்கு. ஆனால் இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிரித்து வாங்குற பாசிபிலிட்டியும் இருக்குது. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து குறைவாக இருக்குது. குறைவான ரேட்டில் லேண்டை தொலாவிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து அருமையாக செட் ஆகும். இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் வர இந்த மாதிரி வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து டெய்லி வந்து வந்துட்டு இருக்கும். ஸ்க்ரீனில் வந்து கான்டாக்ட் நம்பருக்கு அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க.